முதல் மாந்தர் தோன்றிய இடம் என்று வரலாற்று அறிஞர்களால் அறியப்படும் நம் தமிழகத்தின் குமரி கண்டத்திற்கு பல சிறப்புகள் இருந்தாலும் மேலும் ஒரு சிறப்புமிக்க நிகழ்வாக ஆண்டுதோறும் மார்ச் மாதம் நடைபெறும் மத நல்லிணக்க விழா மற்றும் சமபந்தி விருந்து ஒரு மணிமகுடமாகவே விளங்குகிறது. இந்தியா பல பண்பாடு, கலாச்சாரம், மொழி மற்றும் பழக்க வழக்கங்களால் வேறுபட்டாலும் மதசார்பற்ற நாடாக விளங்குவதில் நமக்கு பெருமை. நம் இந்திய திருநாட்டின் தென் தமிழகத்தின் தென் குமரியில் பள்ளியாடி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள பழைய பள்ளி திருத்தலம் இதற்கு பெருமைமிக்க சான்றாக விளங்குகிறது. இந்தியா ஜாதி மத சார்பற்ற நாடாக இருந்த போதிலும் பல்வேறு இடங்களில் ஜாதி வெறி, சமய வெறி தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. இந்த ஜாதி மத வெறியர்களை கன்னத்தில் அறைந்தார் போல் அமைந்துள்ளது இந்த பள்ளியாடி மக்களின் ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க விழா மற்றும் சமபந்தி விருந்து விழா. ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்ற பாரதியின் வாக்கு நிஜத்தில் இங்கு மிளிர்வதில் இந்தியராய் நம் அனைவருக்கும் பெருமையே. ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பழைய பள்ளி வரலாற்றை பலவிதமாக கூறுவர். மிக பழமையான புளிய மரத்தடியில் அமைந்துள்ளது இதன் சிறப்பு. இங்கு உருவ வழிபாடோ ஒரு சமய வழிபாடோ இல்லை. எல்லா சமயத்திலும் இறைவன் ஒளிமயமானவர் என்பதற்கு அடையாளமாக கல்லில் அணையா தீபம் திகழ்ந்து வருகிறது. இங்கு வரும் மக்கள் அனைவரும் அவரவர் இறையை அவரவர்களுக்கு சாதகமான முறைகளிலேயே வழிபடுகின்றனர். இத்தலம் மட்டுமல்ல, இது அமைந்துள்ள இயற்கை சூழல் கூட மிகவும் அமைதியாக அமைந்துள்ளது. இந்த தலத்தின் புளியமர நிழலில் பல இன்னல்களோடு வருபவர்களும் மன அமைதிக்காக இந்த இயற்கை சூழலை விரும்பி தினமும் வருபவர்களும் ஏராளம். ஆண்டுதோறும் மார்ச் மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை இங்கு நடைபெறும் சமபந்தி விருந்து மற்றும் அதற்கு முந்தைய நாள் மாலை நடைபெறும் சர்வ மத பிரார்த்தனை மற்றும் மத நல்லிணக்க விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சுற்றியுள்ள கிராமத்தின் எல்லா பகுதிகள் மற்றும் கேரள மாநிலத்தின் பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றனர். சமபந்தி விருந்தானது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வேறுபாடின்றி அனைவரும் சமம் என்ற ஒரே நோக்குடன் அனைவரும் மனமுகந்து சமமாக அமர்ந்து உண்டு மகிழ்கின்றனர். உண்பது மட்டுமல்லாமல் உணவு பரிமாறுவதிலும் கூட ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் என்று அனைவரின் செயல்பாடுகளும் போற்றுதற்குரியது.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்னும் பாரதியின் உயரிய எண்ணத்திற்கு இணங்க ஒற்றுமையாய் உயர்வடைவோம் என்ற நோக்கில் செயல்பட்டு வரும் பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம் மற்றும் இந்த ஊர் பொதுமக்களின் செயல்களைக் கண்டு பெருமிதம் கொள்வோம். ஜாதி வேண்டாம், மதம் வேண்டாம், மனிதம் வளர்ப்போம். மனிதம் வளர்க்கும் மாந்தர்களுக்கு இப்பதிவு சமர்ப்பணம்.